வணக்கம் உங்கள் மீனவன். பாருங்க, இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம கடல் மீன் வந்து நிறைய சமைச்சு வீடியோ போட்டுருவோம். கடல் மீனை தவிர வேற மீன் சாப்பிட்டு போனா இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. சரி, இன்னைக்கு ஊட்டி வந்தோம். நம்ம அண்ணனுடைய ரெசார்ட்டில் தங்கணும். இப்படிதான் சொல்லணும். நம்ம ஊட்டி வந்தோம், அண்ணனுடைய ரெசார்ட்டில் தங்கணும். சரி, இங்கே மீன் கிடைக்குமான்னு நாங்கள் போய் பார்த்தோம். கடல் மீனே இல்லை, கடல்லையே இல்லையாமா அப்படின்னு சொன்ன மாதிரி ஆயிட்டு. அதோட வேற வேற வழி இல்லை. சரி, இந்த மீனை இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டது இல்லை, ஒரு வாட்டியா சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு கிடைச்ச வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது இந்த மீனை சாப்பிட்றதுக்கு. அதுக்காண்டி எடுத்திருக்கு. ஆசைப்பட்டு எடுக்கல, ஒரு தடவையா இதை சாப்பிட்டு பார்ப்போம் மீன். இதை வாங்கிட்டு வந்த உடனே வீட்டில் அவ்வளோ கிளியில விட்டுட்டாங்க. இந்த பழைய உள்ள ஆத்தாடி நாங்கள் சாப்பிட மாட்டோம் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்லிச்சுங்க. பார்ப்போம், பொறுத்ததுக்கு அப்புறம் காலியாகுதா இல்லை அப்படியே இங்கே கரடிக்கு கொட்டிட்டு போகிறோமான்னு. நமக்கு கரடி கரடிக்கு கிருஷ்ணர் சடம்லாம் இருக்கு, நான் காமிக்கிறேன்.
குரங்கு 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 குரங்குலாம் இருக்கு.
ம் கோத்தை கோத்தகிரியில் வந்துக்கிட்டு ஒரு ரெசார்ட்டில் தங்கணும், அண்ணன் ரெசார்ட்டு. அப்படியே அண்ணங்காரை எடுத்துட்டு இது வாங்க வந்திருக்கோம், கறி இது வாங்க போகிறோம்.
நிது வாங்க போகிறோம். நான் நிது வாங்கிட்டு வந்து நிது பண்ணுவோம்.
நிது நிது பண்ணி சூப்பராக சாப்பிடுவோம். அது எப்படி இருக்குன்னு இதில் காமிக்கிறோம்,
அப்படி எப்படி நிது பண்ணுறோம்னு நீங்கள் பாருங்கள்.
பார்த்துக்கலாம்.
நாங்கள் நிது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிது பண்ண போகிறோம்.
ஆமாம்
காரில் போய் ஃபஸ்ட் நிது பண்ணுவோம். வீட்டுக்கு வந்து ரெசார்ட்டில் போய் நிது பண்ண போகிறோம்.
பாருங்க, இப்போ இதில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஏ சீப்பு வருது இங்கே.
சீப்பு வந்து அவங்க ஏமாத்தாங்களா, தலை சீவனுண்டா.
எந்த ஜீப்பு?
நீங்கள் ஏதோ கூப்பிட்டுருந்தீங்கன்னா கூட வேறு ஐட்டம் கூட எடுத்து வச்சுருப்பேன்.
ம்
கனவா வந்துருந்துச்சு, அப்புறம் பெரிய இறால் வந்துருந்துச்சு.
ஆ
இறால் இறால் வந்து ஐநூற்றம்பது ரூபாங்க ஹோல்சேலு, வேணான்ட்டேன்.
ம்
அப்புறம் சத்திக்கார் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாருங்க. அவர் லிஸ்ட்டாக காட்டுறேன் பாருங்களேன், எல்லாமே ஹெவி ரேட்டுங்க.
ஆ
ஆ
யாருடா யாரு? சந்தியாவா?
சரி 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 சரி. ஆ ஆ நாளைக்கு கொடைக்கானலா? சரி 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 சரி. நான் இங்கே ஊட்டியில் இருக்கோம். இங்கே ஊட்டி எப்படி இருக்குது? ஐஸாக இருக்குது. ஆ வெளியே சரியான சில்லுன்னு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம ஏசிக்குள்ளே இருந்தால் இருப்போம்ல, அந்த மாதிரி வெளியிலே அப்படி தான் இருக்குது. ஏசிக்கு கதவை அடைச்சிட்டு உள்ளே இருப்போம்ல, அதே மாதிரி அதே மாதிரி வெளியே அப்படி தான் இருக்குன்ற நார்மலாகவே.
ம்
இது என்னன்னு உள்ள இருந்து வருது?
சாப்பாடு காலை சாப்பாடு வச்சிருந்தோம்,
அது குடல் தான்.
ம் ஒரு மாதிரி இருக்கு.
சாப்பிட்டாச்சு. கஞ்சி வச்சிருந்தாங்க, சாப்பிட்டாச்சு.
ஆ இதுதான் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குமா?
மீன் நல்லா வந்து
சாப்பிடுவாங்களா?
ஆ
டேஸ்ட் இருக்குங்க மீன்.
ஆ
இந்த இடம் தான் கொழுப்பு வரும் உங்களுக்கு.
ஆ
ரெசார்ட்டு
இந்த இடமும் இந்த எட்ஜும் தான் கொழுப்பு வருங்க. இது பாக்கியெல்லாம் சதை தான்.
ஆ
அவரு ரெசார்ட் தான் கொடுப்பாரு தங்கிறதுக்கு, வேறு என்ன கொடுப்பாரு? கறி மீன்லாம் வாங்கி இருந்தோம்.
நல்லா பொரிக்கிற மாதிரிண்ணே. ஆ
போதுமான பெருசாக போடுவாங்க.
சமைச்சு சாப்பிட்டு இந்த பக்கத்தில் பிளே கிரவுண்டு எல்லாம் நிறைய இருக்கு போல்.
ஆ இது மாதிரி சும்மா. ஆ
இந்த மாதிரி போட போகலாம்.
ஆ போதும்.
அங்கே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு நைட்டு இங்கே தங்கிட்டு ரெசார்ட்டில் நைட்டு தங்கிட்டு காலையில் பிளாக் தண்டர் போயிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் நாளைக்கு பிளாக் தண்டர் அங்கே சொன்னேன். கடந்து வந்தாச்சுல, இங்கே வந்தாச்சுல, ஊட்டிக்கு வந்தாச்சுல. அப்புறம் பிளாக் தண்டரே போவோம்னு சொல்லிட்டாங்க ஆளுங்க. ம் பிளாக் தண்டர் போயிட்டு நாளைக்கு வந்து கூப்பிட்டு வரோம். நாளைக்கு நாளைக்கு சாயந்தரம் கிளம்பி காலைல வர்ற மாதிரி. ம் ஆ நீ நீ குற்றாலம் போய் என்ஜாய் பண்ணுறியா? நாங்கள் பிளாக் தண்டர் என்ஜாய் பண்ண போகிறோம், அவ்வளோதானே.
இருந்தால் என்ன மெல்லிசா போடுவாங்க.
ஆ
ம்
கத்தி தீட்டவே இல்லை.
ஆ.
இதுவே நல்லா வெட்டுதே கத்தி. கரடி கிஸ் அடிச்சே காமிக்க போகிறோம். இந்த பாருங்க, இவளுக்கு சிங்கம் காட்டணுமா?
சிங்கனி பார்த்து ஓடிடுவேன். அது பார்த்தாலே
இதான் கரடி முத்தம் கொடுத்தது. ரொம்ப வருஷம் ஆயிட்டு, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆயிட்டு இருந்தாங்க. இன்ன வரைக்கும் அண்ணன் அழிக்காம வச்சிருக்காங்க அந்த கரடி முத்தம் போனதை.
இங்க பாருங்க, எக்ஸசைஸ் பண்ண வேணாம் பாருங்க. அது அப்படி இல்லடா, அது எப்படின்னு தெரியல.
சமைக்கிற இடத்த பத்தியலா?
அதான் தொப்பி ஒன்று வந்திருக்குதா உங்களுக்கு?
அதை சொல்லுன்னு. இஞ்சி பூண்டு பச்சைக்காய் கொத்தமல்லி புதினா
எல்லாமே போட்டாச்சு. இந்தாங்க அக்கா.
சொல்லி போடுங்க.
சொல்லுமாக்கு.
நான் சொல்லிட்டேன்.
நாங்க சொல்லிட்டோம் போட்டது அப்புறம் இந்தாங்க.
இஞ்சி பூண்டு புதினா புதினா கொத்தமல்லியா?
இஞ்சி பூண்டு புதினா
மாமா இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி பச்சைக்காய்.
பச்சைக்காய்
ஆ எல்லாம் போடு. ம் இதெல்லாம் சேர்த்துருக்கு. சிக்கன் பொடி இதோட
அது என்ன மீன்?
விரவியாச்சு. இதோட சீரகம், வேப்பிலை.
மாமா அவங்க அப்படியே வெளியூர்காரங்க ஊருக்கு போறீங்க.
ம் ரேணேசனோட பொண்ணா? ஆ அவங்களோட அப்படியே பொண்ணுன்னு சொன்ன. உப்பு அப்பா வாங்கி தரேன்டா.
நம்ம மீனெல்லாம்
ரூமுக்குள்ள போயிருங்க, நீங்க போங்க ரூமுக்குள்ள, அத்தை இருக்காங்க போங்க. பசிக்குதா தங்கம்? சுட சுட மீனை பொரிச்சு கறியை பிரியாணி சாப்பிட்டோம்னா செம்மையா இருக்கும்டா.
சுட சுடலாம் இருக்காது, தட்டில் வைக்கும் போது ஆறிடும். அப்படி அந்த நப்பாசையிலலாம் இருக்காது. சுட சுட சாப்பிடணும்னு அது நடக்கவே செய்யாது போல இருக்கு. எனக்கு டவுட்டாக இருக்குது, பெரிய ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காந்துருக்கோமோ.
டீ எதுவும் கிடக்குமோ?
பிரியாணி தயாராயிட்டு.
ஏய்,
குரங்கு சுத்து போடுறான், சுத்து போடுறான் தலைவன். பாரு
பிரியாணி வாடகை பிரியாணி வாடகை சொல்லி சொல்லி வந்தாடா.
மீனை போடு.
பிரியாணி
ம் ம்
போட்டு சரி போடு, அள்ளி போட்டு.
ஆத்து மீனா?
ஆமாம்,
முதல் முறையாக உங்கள் மீனவன் சேனலில் ஆத்து மீன்.
ஆத்தி மீன் இல்லை, ஆத்தி மீன்னா தான் பரவாயில்ல. குளத்து மீன், டேம் மீன், வளர்ப்பு மீன், வளர்ப்பு மீன்.
அந்த காலத்து கிளறிகள்ல காத்துல ஓட்டம் இருக்குங்க. அதே சுத்து போட்டாங்களே. சரி பாப்பா, என்னத்தடா
கேரட்டு கேரட்டு கேரட்டு
பாப்பா கவனமா இருந்துக்க.
எப்படி ஒன்று வைங்க கொடுக்க, எப்படி ஒன்று கொடுக்க வைங்க.
கத்தி
விரட்ட முடியாதுல்ல.
அதெல்லாம் பறக்கல. இங்கே பாருங்க, ஆவி பறக்குது.
மீனா இருக்கு, எல்லாம் இருக்கு. மீன் மீன் வேண்டாம்.
என்ன மேலே தீ பிடிக்க என்ன சார்? என்ன தீட்டு போயிட்டியா? ஹே ஹே சார் சார் வாடு.
என் ஃப்ரெண்டு இல்லை, என் ஃப்ரெண்டு.
இதுதான் உன் ஃப்ரெண்டா? இதெல்லாம் சியான்சி ஃப்ரெண்டா? வந்தாரு.
நான் அதுக்கு தான் அப்படி நான் ஆரஞ்சு
அதில் பொறுங்க.
நான் தட்டு எடுத்தாங்க உனக்கு.
நாட்டை சின்ன
பாரு வேண்டா கடவுளே,
எனக்கு தான்
ஒரு மீனை கூட முழுசா எடுக்கல.
ஆ பரவாயில்ல.
ம் ரிவ்யூ சொல்லுங்க, சாப்பிட்டு பார்த்து.
உள்ளே வராது. நல்லா கட்டி
எனக்கு ஒரு நான் முதல் முறையா டேம் மீன் திங்க போறேன்.
இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பிறந்த வளர்ந்து இவ்வளவு நாளா.
பிறந்து வந்த காலம் எல்லா மீனையும்
ஏய் கத்திரிக்காய் வா.
சுடு சுடு.
ரெனினா உங்களுக்கு கத்திரிக்காய்
என்னடா வாய் ஒரு மாதிரி போகுது.
எல்லாம் கத்திரிக்காய்
ஆனஸ்டா ரிவ்யூ கொடுங்களா.
மாமா உங்களுக்கு கத்திரிக்காய் வேணுமா?
என்னடா மாற்றி மாற்றி மூஞ்சி பார்க்குறிய?
ஏய், ஆத்துல கெண்டையில ஒரு வாடை வரும்டா.
எந்த ஆர்டர் பண்ண அதே தான் சொல்றேன்.
அதான் நான் சொன்னேன்ல
நல்லா இருக்கேன்.
அந்த கடப்பாடு அடிக்கதான் மாமா செய்யும்.
எடக்காடு
ஆத்தாடி ஒரு வாடை வரும்டா, அதே வாடை.
ஓரா. ஆ அதனால தான் நம்ம ஊரில் ஓரா முப்பது ரூபா.
வழி வர ஆளுமா, வழி வர வாழ.
பிரியாணி சூப்பர்.
பிரியாணி நல்லா இருக்கு.
மீன் மட்டும் பிரியாணி நல்லா இருக்கு.
இங்கே இரு, இங்கே இரு, நீ கவலைப்படாத. மீனை சாப்பிட்ற குரங்கு நிறையா நிற்கி சுற்றி. வாங்குற மீன் வேஸ்ட் ஆயிருமோன்னு பயந்தேன். ம் ஆ டேம் பாறைன்னு சொல்கிறாங்க.
என்ன மீன் சொல்லிக்கிட்டேன் பாரு.
யாருமா மேத்யூவா?
எந்த டேஸ்ட்டுமே தெரியுமா இருக்கு?
எந்த டேஸ்ட்டுமே இல்லடா. சோறு இந்த மாதிரி இருக்கா?
ஆ சோத்து பருக்க மாதிரி இருக்கு.
உப்புலாவும் சோறு இந்த மாதிரி இருக்கு.
இத்தனைக்கும் ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சிருக்கு மீனை.
இதுக்குள்ள என்ன வாடகை வருது தெரியுமா? என்ன
லெஃப்ட்ல தான் இருக்கு. தொத்தியில சவுட்டி
அட இவி, அது பயந்து ஓடுதுடா.
அடிச்சு போட்டுருவேன் வந்தோன்னா.
ஏன்பி
துண்டை தூக்குது, கறித்துண்டு கறித்துண்டு.
என் கீழே வந்து திருடு வாடா, பயப்படுதுடா.
ஒட்டை இருக்கு.
அட தேல கூட பார்த்தது இல்லையா கண்ணா நீ? அந்த விற்கிறதுல பாக்கெட் போட்டு. நம்ம வந்து ஊட்டி வந்தோம். அப்போ வந்து கீழே வந்து நம்ம நண்பருடைய ரெசார்ட் இருந்துச்சு. அங்கே தான் தங்கணும். அந்த ரெசார்ட் இந்த இருக்கு பாருங்க. இதில் வந்துக்கிட்டு அந்த சென்டரில் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் அந்த லாஸ்ட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அது ரெண்டுலேயும் தான் நாங்கள் தங்கியிருந்தோம்.
லாஸ்ட் கீழே.
உண்மையிலேயே.